முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? என்னாச்சு என்னாச்சு? விவசாயிகள் எல்லாம் கேட்கிறோம்.
வணக்கம். திருப்பூர், கோவை மாவட்டங்களில் பாரத் பெட்ரோலியம் நிறுவனமானது இருகூர் முதல் முத்தூர் வரை எழுபது கிலோமீட்டர் தூரம் விவசாய விளைநிலங்கள் வழியே பைப்லைன் பதிக்கின்ற முயற்சியை தொடர்ந்து காவல்துறையை வைத்து அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. ஐடிபிஎல் நிறுவனம் திட்டமானது சாலையோரம் அமைக்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கத்தின் கொள்கை முடிவின்படி அமைக்காமல் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தேர்தல் பரப்புரையிலும் தேர்தல் கோரிக்கைகளிலும் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டது ஐடிபிஎல் திட்டம் நாங்கள் வந்தால் சாலையோரம் அமைப்போம் என்று தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு மாறாக பாரத் பெட்ரோலியம் இந்த நிறுவனமானது தொடர்ந்து விவசாய விளைநிலங்கள் வழியே எழுபது கிலோமீட்டர் தூரம் மட்டும் விளைநிலத்தில் அமைக்க முயற்சி செய்கிறது. ஏற்கனவே இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு க கொச்சின் டு கரூர் லைனால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற பொழுது இந்த திட்டம் சாலையோரம் அமைக்கப்படுவதை மாறாக விவசாய நிலத்தில் பிடிவாதமாக தொடர்ந்து முயற்சி மேற்கொள்கிறது. இது தொடர்பாக மாநில அமைச்சர்கள், முதலமைச்சர், மத்திய அமைச்சர், பெட்ரோலியத்துறை அமைச்சர், மற்ற பெட்ரோலிய இணை அமைச்சர், அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அனைவருடைய கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டது. மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களிடமும் நேரடியாக தகவலை சொல்லிவிட்டோம். இருந்தாலும் இந்த நிறுவனம் பிடிவாதமாக தொடர்ந்து விவசாய விளைநிலத்திலே பதிக்கின்ற முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. விவசாயிகள் முன்னூற்றி இருபத்தி ஐந்து நாட்களை கடந்து போராடி கொண்டிருக்கின்ற பொழுதும் ஒரு துளி கூட அந்த விவசாயிகளின் கோரிக்கைகளை பிரதிபலிக்காமல் சாலையோரம் அமைப்பதை விட்டு விவசாய நிலங்களிலே வருகிறோம் என்று தொடர்ந்து அச்சுறுத்தி வருகிறது. விவசாயிகள் கடுமையாக அவைகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இதை விரைவில் கவனம் கொண்டு மாநில அமைச்சர்கள் மூலம் விரைந்த ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமாய் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நில உரிமை என்பது உயிரினும் மேலானது. அதை மீட்டுத் தருவ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
விவசாயிகள் விளை நிலத்தில் கேஸ் லைனை போடாதே, வெளியேறு வெளியேறு. ஐடிபிஎல் நிறுவனமே, விவசாயிகள் விளைநிலத்தை விட்டு உடனடியாக வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. மத்திய அரசு, மாநில அரசு, அமைதி விடு, அமைதி விடு.
சாலையோரம் அமைக்காதே, அமைக்காதே. விவசாயிகள் விளைநிலத்தில் ஐடிபிஎல் திட்டத்தை அமைக்காதே, அமைக்காதே.